கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
டேய், நீ பெரிய ஃப்ராடா இருப்ப போல இருக்கே. நான் ஒன்று சொன்னா நீ ஒன்று சொல்ற. அதெல்லாம் முடியாது. நீ முகத்தை காட்டினாதான் நான் கட்டிப்பேன்.
<laughs> அதெல்லாம் முடியாது. நீ கட்டிக்கிட்டாதான் நான் முகத்தை காட்டுவேன்.
ம்ஹும், அதெல்லாம் முடியாது. நீ முகத்தை காட்டினாதான் நான் கட்டிப்பேன். முகத்தை காட்டுடா. ம். டேய், பக்கத்துல வராத. நீ முகத்தை காட்டாம என் பக்கத்துல வரக்கூடாது சொல்லிட்டேன். முகத்தை காட்டுடா.
ம்ஹும். நீ என்னை கட்டிக்கிட்ட பிறகுதான் என் முகத்தையே காட்டுவேன்.
நீ ஃப்ராடு, அதெல்லாம் முடியாது. நீ ஒன்று என்கிட்ட காட்டணும், அதுக்கப்புறமா தான் நான் உன்னை கட்டிக்குவேன். காட்டுடா, உன் முகத்தை பார்க்கணும். என்ன அப்படி யார்கிட்ட பேசிட்டு இருக்கா?
ஏய், அப்ப நான் சொன்னது செய்ய மாட்டேன் அப்படிதானடி?
ஆமா, அப்படிதான். நீ நான் சொன்னதை முதல்ல செய், அப்புறமா தான் நீ சொன்னதை நான் செய்வேன்.
ஏய், பார்க்கலாமா நீயா நானானு? நீ என்னை கட்டிக்காம நான் என் முகத்தை காட்ட மாட்டேன்.
டேய், நீ காட்டாம நான் உன்னை கட்டிக்க மாட்டேன். என்ன பண்ற? இவ யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? அதுவும் தூங்கிட்டு பேசுறான்.
<laughs> அடி, என்கிட்டயே சேலஞ்சா? இப்ப நீ என்னை கட்டிக்காம என் முகத்தை நான் காட்ட மாட்டேன். வந்து இறுக்கமா என்னை கட்டிக்கோ, அப்பதான் நான் என் முகத்தை உனக்கு காட்டுவேன். என்ன கட்டிக்கிறியா?
எப்படி கட்டிப்பேன் பாரு. அப்படியெல்லாம் கட்டிக்க மாட்டேன். நான் கேட்டது முதல்ல நீ செய். நீ செஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் உன்னை கட்டிக்குவேன். செய்யடா. ஐயோ, என்னமோ ஆயிடுச்சு. இவ ஏன் இப்படி பேசிட்டு இருக்கா? யாரை கட்டிக்க போறா? என்னமோ தப்பு தப்பா பேசுறாளே, என்னாச்சு இவளுக்கு? அபி, அபி.
ஏய், சொன்னா கேளுடி. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் போயிடுவேன். இங்க பாரு, அப்புறம் நீ தான் வருத்தப்படுவேன். வந்து என்னை கட்டிக்கோ. என்னை கட்டிக்கிட்டீன்னா நீயே என் முகத்தை பார்க்கலாம். மிஸ் பண்ணாதடி. வா, வந்து கட்டிக்கடி.
ஆ அஸ்கு புஸ்கு. நான் கட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா நீ போயிடுவ. அப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் ராத்திரி வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். அதெல்லாம் முடியாது. நீ காட்டு, அப்புறமா தான் நான் கட்டிக்குவேன். ஐயோ, இவளுக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அம்மா அம்மா.
ஏய், நான் சொன்ன கேளுடி. என் பக்கத்துல வந்து என்னை கட்டிக்க. அப்பதான் நீ என் முகத்தை பார்க்க முடியும். இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் போயிடுவேண்டி. இங்க பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் கனவு மொத்தமா கலைஞ்சிரும். ப்ளீஸ் வாடி. இப்போ நீ விட்டுட்டீன்னா இதுக்கப்புறம் என்ன பார்க்க முடியாதுடி. சொன்னா கேளு, வாடி.
என்ன இப்படி எல்லாம் சொல்ற? சரி, நான் கட்டிக்கிறேன். என்ன கட்டிக்கிறேன்? ஆமா, இப்ப இவ யாரு கட்டிக்க போறா? ஐயோ, இவ என்னென்னமோ பேசுறா, என்னென்னமோ பண்றானே. எல்லாம் கொஞ்சம் தப்பு தப்பா இருக்கே, ஆனா கொஞ்சம் பயமா இருக்கே. இவ பக்கத்துல இருக்கவே பயமா இருக்கு. அம்மா.
வெரி குட், பக்கத்துல வா, வாடி.
வேற.
தொலை தூரம் நீயும் தொட முடியாமல் நானும் என்று தவிக்கும் பொழுதில் இனிக்கவில்லை வாழ்க்கை. என் நெஞ்சின் ஓசைகள் உன் காதில்
என்ன பார்க்கணுமா?
ஆமா, இன்னைக்கு உன்னை கண்டிப்பா பார்த்தே ஆகணும். ப்ளீஸ் உன் முகத்தை காட்டு.
கண்டிப்பாடி, நீ என்னை கண்டிப்பா பார்ப்ப. ஆனா இப்ப இல்ல, நாளைக்கு உன்னை தேடி நானே வருவேன். அப்ப நீ என்னை பார்ப்ப.
பாத்தியா ஏமாத்துற? இப்ப எனக்கு காட்டுறேன்னு சொன்ன உன் முகத்தை, அதுக்குள்ள ஏமாத்துற.
இப்ப நீ என்னை பார்த்தா கனவோட கனவா கலைஞ்சிரும். என்னை நீ நிஜத்துல பார்க்கணும்ல, அதுக்கு தான் சொல்றேன். காலையில வரைக்கும் வெயிட் பண்ணு. உன் முன்னாடி நான் வந்து நிற்பேன். அதுவும் உனக்கு நான் என் கையால பூ கொடுத்துட்டு நிற்பேன். அப்போ உனக்கு புரியும் அது நான் தான்.
இல்ல இல்ல, நான் இப்பவே உன்னை பார்க்கணும். எனக்கு காலையில வரைக்கும் என்னால இருக்க முடியாது. ப்ளீஸ் உன் முகத்தை மட்டும் காட்டு ப்ளீஸ்.
எனக்காக காலையில வரைக்கும் வெயிட் பண்ணடி. என்னை நீ கண்டிப்பா பார்ப்ப. நான் உன்னை பார்க்கறதுக்காக தான் உன்னை தேடி வரேனே. நாளைக்கு நீ என்னை பார்ப்ப, கண்டிப்பா பார்ப்ப, சத்தியமா பாப்படி. பார்த்ததுக்கு அப்புறம் உனக்கே புரியும் நான் யாருன்னு.
முடியாது, ப்ளீஸ் இப்ப காட்டு.
என் செல்ல குட்டிங்களா, கொஞ்ச நேரம் தாம்மா. நான் தான் உன்னை தேடி வந்துட்டு இருக்கேன்ல. சரி, என்னை பார்த்ததும் கண்டிப்பா நீ என்னை ஏத்துப்பியா, இல்ல வேணான்னு விட்டுடுவியா நீ?
என்ன கேட்ட? விட்டுடு வேணாம் லூசு. உன்னை நான் தேட தேட தேடிட்டு இருக்கேன். நீ ஏன் நேரா வந்து நின்னு வேணான்னு விட்டுடு வேணாம். நீ எப்படி இருந்தாலும் சரி, எனக்கு நீ தான் வேணும். நீ மட்டும் தானே வேணும்.
லவ் you D. காலையில வரைக்கும் வெயிட் பண்ண, நான் வருவேன். உனக்கு பூ கொடுக்க நான் வருவேன். இங்க பாரு, இப்ப என்னை நல்லா பாத்துக்க. அப்பதான் நாளைக்கு நான் யாருன்னு உன்னால கண்டுபிடிக்க முடியும். நல்லா பாத்துக்க.
நாளைக்கு உன்னை தேடி நான் வரேன்.
கண்டிப்பா வந்துருவேன்ல?
கண்டிப்பா வருவேம்மா. Love you D.
என்ன மூடி கண்ட கனவே.
என் அழகென்ன, என் தொழில் என்ன, ஏன் என்னோடு உன் காதல் உண்டாச்சு?
ஓடல் வேண்டாம், ஓடல்கள் வேண்டாம், ஓசையோடு நாதம் போல.
லவ் யூடா. Love you so much. Love you. A Abhi, Abhi, Abhi எழுந்திரடி. ஏய் போகாதடா. போயிட்டோம், இன்னைக்கு என்னை விட்டுட்டு போயிட்டோம். ஐயோ, இன்னைக்கு அவனை பார்க்காம மிஸ் பண்ணிட்டேன். என்ன மிஸ் பண்ணதுக்கு காரணம் யாரு? அவன். அக்கா, இன்னைக்கு நீயா? ஏன்க்கா என்னை எழுப்பல? அபி, உனக்கு ஏதோ இல்லையே, நீ நல்லா இருக்கியா? இல்ல உனக்கு ஏதாவது பேய் பிடிச்சிச்சாடி? என்ன சொன்ன? பேய் பிடிச்சிருச்சா? அக்கா கத்தாதடி. அப்புறம் என்ன தூக்கத்துல என்னென்னமோ பேசுற? I love யூன்னு சொல்ற, முத்தம் கொடுக்கற, கட்டிக்கிறேன்னு சொல்ற, ஏன்டி ஒரு தப்பு தப்பா பேசிட்டு இருக்க? அதான் கேக்குறேன், உனக்கு ஏதாவது பேய் பிடிச்சிருச்சான்னு. நீ இப்படி எல்லாம் பேச மாட்டேல, ஏன்டி இவ்வளவு தப்பு தப்பா பேசிட்டு இருக்க? ஐயோ அக்கா, உன்கிட்ட வந்த அன்னைக்கு விஷயத்த சொல்லியிருக்கோம், நான் தான் தப்பு பண்ணிட்டேன். ஐயோ, இன்னைக்கு அவனை மிஸ் பண்ணிட்டேனே. அவன் கனவுல சொன்ன மாதிரி நாளைக்கு வருவானா? வரேன்னு சொல்லியிருக்கான்ல, கண்டிப்பா வருவான்ல? இல்ல அதுவும் கனவா? வரணும், கண்டிப்பா வரணும். நான் அவனை நாளைக்கு பார்த்தே ஆகணும். என்னடி என்னென்னமோ பேசிட்டு இருக்க? யாரடி அவன்? எவனையும் பார்க்கணுன்ற வரணும்னு சொல்றேன். ஏய் என்னடி, ஏதாவது தப்பு பண்றியாடி? பெரியம்மாக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும் தெரியும்ல. ஐயோ அக்கா, தப்பு பண்ண ஒண்ணும் பண்ணல, நீ வேற. அக்கா, அது வந்து உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நீ பேசுறத பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியுது, நீ என்னமோ தப்பு தான் பண்ற. ஏய், யாரையாவது விரும்புறியாடி? ஆமாக்கா. ஐயோ போச்சு போச்சு. ஏ அபி, என்னடி நம்ம வீட்டுல இந்த மாதிரி பழக்கம் கிடையாதுன்னு, நீ ஏன்டி இப்படி பண்ற? இங்க பாரு, பெரியம்மாக்கள் இந்த விஷயம் தெரிஞ்சது அவ்வளவுதான், உன்னை கொன்னே போட்டுருவாங்க தெரியும்ல. சொன்ன கேளுடி, இதெல்லாம் நமக்கு வேணாண்டி. அந்த பையனை பார்த்து முதல்ல அந்த பையன் கிட்ட இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிடுடி. அக்கா, ஆமா, நான் எந்த பையனை பார்த்து சொல்லணும்? அதான் நீ ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொல்லலாம், அந்த பையனை தான். ஆமா, அந்த பையன் யாரடி? உன் காலேஜ்ல படிக்கிறானா இல்ல நம்ம ஊர்ல இருக்கானா? அக்கா, அவன் என் காலேஜ்ல படிக்கிறானோ தெரியாது, என் ஊர்ல இருக்கிறானோ தெரியாது, ஏன் அவன் இப்ப எங்க இருக்கிறாங்கிறது கூட எனக்கு தெரியாது.
ஏ அபி, என்னடி சொல்ற? அவன் எந்த ஊருன்னு தெரியாம அவன் லவ் பண்றியாடி? சரி, அவன் பேர் என்னடி? அவன் பேரும் தெரியாதுக்கா. ஏய், என்னடி இப்படி இருக்க? அவன் எந்த ஊரு என்ன பேரு எதுவுமே தெரியாம இப்படி கண்மூடித்தனமா லவ் பண்ணுவ? அக்கா, நான் கண்ணை மூடினதுனாலதான் அவனை லவ்வே பண்ணேன். நான் கண்ணை திறந்தாதான் போயிடுறானே. என்னடி என்னென்னமோ சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல, ஒரே குழப்பமா இருக்கு. ஏய், இப்படி ஊர் பேர் தெரியாதவனே லவ் பண்ணிட்டு இருக்க, பெரியமாக்கெல்லாம் தெரிஞ்ச பிரச்சனை ஆயிடும்டி. ஐயோ அக்கா, நான் சொல்றது முழுசா கேளுக்கா. நீ நினைக்கிற மாதிரி அவனை நான் நேரா பார்த்தாலும் விரும்பல. எப்பவுமே என் கனவுல ஒருத்தன் வந்து என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கான்க்கா. டெய்லி கனவுல வருவான், என்னை பாப்பான், என்கிட்ட பேசுவான். எனக்கு அவன் வரும்போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்க்கா. அவனை எப்ப பாப்பேன் பாப்பேன்னு ரொம்ப ஆவலா இருக்கும். அவனை பார்க்கலான்னு நினைச்சு கிட்ட போகும்போதெல்லாம் யாராவது வந்து எழுப்பி விட்டுறீங்க. இந்த இன்னைக்கு அப்படிதான், அவனை எப்படியாவது இன்னைக்கு பாத்துடலான்னு கிட்ட போயிட்டேன். ஆனா நீ என்னை எழுப்பி விட்டுட்ட. ஆனா அவனும் இன்னைக்கு அவன் முகத்தை காட்டல. அவன் என்னென்னமோ சொல்லிட்டு இன்னைக்கும் என்கிட்ட இருந்து ஓடிட்டான். அபி, என்னடி நீ நல்லாதான் இருக்கியா? உனக்கு எதுவும் பைத்தியம் கிட்ட பிடிச்சிடலையே? அக்கா என்னக்கா? என்னடி, அவ நேரா பார்த்து லவ் பண்ணாலே ஏமாத்திட்டு போற காலம் இது. இதுல இவ கனவுலயே விரும்புறாளாமா. சரி, கனவுல வந்த பையன் நேர்லயாடி வர போறான். என்னடி இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு? இங்க பாரு, நீ சின்ன பொண்ணுல, வயசு கோளாறு, அதான் அப்படி உனக்கு நடக்குது. இதெல்லாம் வெறும் கனவுதான். இதெல்லாம் நீ சீரியஸா எடுத்துக்கிட்டு சுத்தாத, சரியா? போய் படுத்து தூங்கு. ஆமா, நான் சின்ன பொண்ணு, எனக்கு வயசு கோளாறு. நீ பெரிய கேள்வி பாரு, வயசான பாட்டியா நீனு? அபி என்னடி, உனக்கு நல்லது தானே சொல்றேன். அக்கா, நீ என்ன புரிஞ்சுக்காம இருக்காதக்கா. என் ஃப்ரெண்டுங்க என்ன கிண்டல் பண்றாளுங்கன்னா நீயே ஏதோ சொல்லி என்ன மாத்தாத. அக்கா, நான் சீரியஸா உன்னை விரும்புறேன்க்கா. என் கனவுல வந்து அவன் என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கான்க்கா. நீங்களும் நினைக்கிற மாதிரி அவன் கனவோட போயிட மாட்டான், அவன் நிஜத்துல இருக்கிறான்க்கா. அவனை நான் கண்டிப்பா பார்க்கணும்க்கா. அக்கா ப்ளீஸ்க்கா, அவனை நான் கண்டிப்பா பார்த்தே ஆகணும். அபிமா, என்னடி இவ்வளவு சீரியஸா பேசுற? அபி, இதெல்லாம் சாத்தியமாடி? கனவுல ஒருத்தன் வந்தான்னு சொல்றேன், அவன் நேர்ல எப்படி இருப்பான்? சரி, கனவுல அவன் முகத்தை பாத்தியா? அவன் எப்படி இருக்கான், எப்படி இருப்பான், ஏதா இருப்பான்னு சொல்லு. நான் வேணா என் ஃப்ரெண்டு வெற்றி இருக்கான்ல, அவன் கிட்ட சொல்லி வேணா அந்த மாதிரி பையன் எங்க இருக்கான்னு பார்க்க சொல்றேன். அவன முகத்தையே காட்டலையே. அபி, நான் இது வரைக்கும் யார்கிட்டயும் கோவப்பட்டதே கிடையாது. உன்கிட்ட கோவப்பட வச்சிடாத. ஒழுங்கு மரியாதை வச்சுட்டு போத்திட்டு தூங்கு. அக்கா, நீ எப்படி சொன்னா எப்படிக்கா? அப்புறம் என்னடி, அவன் ஊர் எதுவும் தெரியாதா, அவன் பேர் எதுவும் தெரியாதா, எல்லாம் கூட விடு, அவன் முகத்தையே பார்க்கலையாமா. ஆனா அவனை இவ்வளவு சின்சியரா லவ் பண்றேன்னு சொல்றேன். எப்படி அபி இதெல்லாம் சாத்தியம்? நீ பாடி அபி, அக்கா சொல்றல, நல்ல பொண்ணா கேளுமா. நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? உனக்கு சூப்பரா ஒரு மாப்பிள்ளை வருவாண்டி. அதனால அதெல்லாம் நீ நினைச்சிட்டு ஏதோ மனசுல போட்டு குழப்பிக்காத, அதெல்லாம் விட்டுடு. உனக்காக ஒருத்தன் பிறந்திருப்பான், அவன் உன்னை கண்டிப்பா தேடி வருவான், சரியா? ஐயோ அக்கா, இத்தனை நாள் இவன் கனவுல வெறுமனே வந்துட்டு என்ன பக்கத்துல வா, என்கிட்ட பேசணும் மட்டும் தான் சொல்லுவான். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா சொன்னான்? என்ன சொன்னான்? நாளைக்கு அவன் என்ன பார்க்க நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொன்னாக்கா. யாரு அந்த கனவுல வந்தவன்? நாளைக்கு உன்னை நேரா பார்க்க நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கான். அபி, என்னடி பைத்தியக்காரத்தனமா இருக்கு. இங்க பாரு அபி, நீ என்னை விட புத்திசாலி பொண்ணுன்னு நினைக்கிறேன். ஆனா நீ இப்படி எல்லாம் பேசுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலடி. ஐயோ அக்கா, உண்மையதான்க்கா சொல்றேன். ப்ளீஸ்க்கா, என் ஃப்ரெண்டுங்க மாதிரி நீ என்ன நம்பாமலாம் இருக்காதக்கா, என்ன நம்புக்கா. அவன் சத்தியமா சொன்னாக்கா, நாளைக்கு என்ன பார்க்க நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொன்னாக்கா. அது மட்டும் இல்ல, அவன் அவன் கையால எனக்கு பூ கொடுப்பானாமா. அதை வச்சுதான் அதை அவன் என்ன கண்டுபிடிக்கிற மாமா. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு என்ன நல்லா பாத்துக்க, அப்பதான் நாளைக்கு நான் வரும்போது யாருன்னு உன்னால கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னாக்கா. அக்கா, இத்தனை நாள் கனவுல மட்டுமே வந்துட்டு வந்துட்டு போயிட்டாங்க்கா, எதுவுமே நிறைய பேச மாட்டாங்க்கா. ஆனா இன்னைக்கு அவன் என்கிட்ட இவ்வளவு பேசிருக்கான். அப்ப இதெல்லாம் உண்மைதானக்கா? கண்டிப்பா நாளைக்கு நடக்கும்லக்கா. அபிமா, நீ சொல்றதெல்லாம் எனக்கு உண்மை மாதிரிதான் தெரியுது. ஆனா இதை வெளியில யாருக்காவது சொன்னா எல்லாம் சிரிப்பாங்களோன்னு தோணுதுடி. அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. அபி, நான் வேணா என் ஃப்ரெண்டு வெற்றி இருக்கால, அவன்கிட்ட வேணா நீ இந்த மாதிரி கனவு கண்ட அதுல ஒரு பையன் வந்தான் அப்படின்னு நான் அவன்கிட்ட வேணா சொல்லட்டுமா? அவன்கிட்ட சொல்லி அந்த பையன் யாருன்னு தேடி சொல்லட்டுமா? அக்கா, எனக்கு நாளைக்கு கண்டிப்பா அவன் வருவான்னு தோணுதுக்கா. நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாமா? அதுக்கப்புறமா வேணா உன் ஃப்ரெண்டு வெற்றி அவர்கிட்ட சொல்லு. அவர்கிட்ட சொல்லி நம்ம அந்த பையனை தேடலாம், சரியா? ஏன்னா வெற்றிக்கு எல்லாரையும் நல்லா தெரியும். அது மட்டும் இல்ல, வெற்றி ரொம்ப பெரிய பணக்கார பையன் இல்ல, அவன்கிட்ட சொன்னா அவன் கண்டிப்பா நமக்காக நிறைய ஹெல்ப் பண்ணுவான். அதனால அவன் கண்டிப்பா உன் கனவுல வந்த அந்த பையனை தேடி தருவான். நான் வேணா அவன்கிட்ட பேசி பாக்குறேன். நான் சொன்னா வெற்றி கேட்பான். நீ சொன்னா என்ன, நான் சொன்னாலுமே கேட்பாரு. இருந்தாலும் வேணாம், நீயே சொல்லு. என்னடி ஏதோ உள்ளுக்குள்ள பேசிட்டு இருக்க? இல்லக்கா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நாளைக்கு கண்டிப்பா இவன் வருவான், வந்து எனக்கு பூ கொடுப்பான். நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, அப்ப நீயே ஆச்சரியப்படுவ. ப்ளீஸ் வந்துடா. உன்னால நான் எல்லார்கிட்டயும் பைத்தியக்காரி பட்டம் வாங்கிட்டு இருக்கேன். நீ வந்தா மட்டும்தான் எல்லாரும் என்ன நம்புவாங்க. ப்ளீஸ் வந்துடுடா. அபி, இவ ரொம்ப விரும்புற போல இருக்க அவளை. என் தங்கச்சி எனக்காக நிறைய பண்ணிருக்கா. இவளுக்கு நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும், கண்டிப்பா பண்ணணும். அவர்கிட்ட சொல்லலாமா? ஐயோ வேணாம் வேணாம், அவர்தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாருன்னு சொல்லியிருக்காள் இவ. அவர்கிட்ட சொன்னா அவரே பெரியம்மா கிட்ட சொன்னாலும் சொல்லிடுவாரு. வேணாம், நம்ம இதை வெற்றி கிட்ட சொல்றதுதான் கரெக்ட். வெற்றி கிட்ட சொல்லி என் தங்கச்சிக்காக இந்த ஒரு ஹெல்ப் நான் கண்டிப்பா பண்ணணும். அபிமா, அக்கா உனக்கு பண்றேன்டா தங்கம், சரியா? ஹாபி குட்டி, துரு துருன்னு தெரிஞ்சிட்டு இருந்த உன்னை காதலுங்கிற பேர்ல இப்படி விலை வச்சுட்டாங்களே.
கண்கள் மட்டும் பேசுமா, கைகள் கூட பேசுமா, உன் காதல் கதை
இனியா இந்த இதெல்லாம் நிச்சயதார்த்த தேதியும் கல்யாண தேதியும் குறிச்சிருக்கேன். இது சம்மந்தி வீட்டுக்காரங்க கிட்ட கொடுத்துட்டு சொல்லிட்டு வரணும், சரியா? இங்க பாருப்பா, ஏனோ தானு கொடுத்துட்டு வந்துடக்கூடாது. கொடுத்துட்டு அவங்க கிட்ட எடுத்து சொல்லிட்டு அதுக்கப்புறமா வரணும். அது மட்டும் இல்ல, ஈவினிங் நம்ம ட்ரெஸ் எடுக்க போறோம், அதையும் சொல்லிட்டு வந்துரு. கண்டிப்பா பொண்ணு கூட்டிட்டு வரணுமாமா, அம்மா சொன்னாங்கன்னு தெளிவா சொல்லிட்டு வந்துரு, சரியா?
ம் கண்டிப்பாம்மா, சொல்லிட்டு வரேம்மா. கொடுங்க. அம்மா, நிச்சயதார்த்த தேதி கொடுக்கறதுக்கு அந்த பேப்பர் போதும். ஆமா, அதுல எதுக்குமா பூ வச்சு கொடுக்குறீங்க?
சிக்கனா சும்மா நானும் சொல்லிட்டு வரக்கூடாது கண்ணா. பூவும் குங்குமமும் வச்சு கொடுத்துட்டு தான் சொல்லிட்டு வரணும். இந்த பூ இதுல வச்சிருக்கேன், குங்குமமும் கொடுத்து விடுறேன். இதையும் அது கூட வச்சு அவங்க கிட்ட கொடுத்துட்டு சொல்லிட்டு வரணும். இதுதான் கண்ணா சம்பிரதாயம்.
ஓ அப்படியா? ம் கொடுத்துடலாமே. ம் கொடுக்கலாமா? கொடுங்கம்மா, நான் கொடுக்குறேன்.
வெற்றி கண்ணா, இதுல உன் சேட்டை எதையும் காமிக்க கூடாது. சமத்தா கொடுத்துட்டு அம்மா சொன்னதை எடுத்து சொல்லிட்டு வரணும். சொல்லிட்டு சீக்கிரம் வந்துடணும். வேதா சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்குல்ல?
அம்மா அப்படிலாம் நான் எந்த சேட்டையும் பண்ண மாட்டேம்மா. சேட்டை பண்றதுக்கு நான் என்ன சின்ன பையனா? இப்போ ரொம்ப பெரிய பையன்மா. வேற மாதிரி சேட்டை தான் பண்ணுவேன். அம்மா நீங்க கொடுங்க, அதெல்லாம் நாங்க எப்படி கரெக்டா சொல்லிட்டு வரோம்னு பாருங்க. கொடுங்கம்மா. நம்மளை விட இவன் ரொம்ப ஆர்வமா இருக்கான். டேய் வெற்றி, நீ போற போக்கே சரியில்லையே. இனியா இவனை கொஞ்சம் வாட்ச் பண்ணணும்.
சரி சரி, போய் கொடுத்துட்டு நல்ல விதமா சொல்லிட்டு வரணும். அம்மா ஏன் வரலன்னு கேட்டா அம்மாக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு, அதனால வர முடியலன்றதே சொல்லிடுங்க, சரியா? இனியா சொன்னதெல்லாம் புரியுதுல? எடுத்து சொல்லிட்டு வரணும். கௌரி கோச்சிக்க மாட்டா, ஆனா சம்மந்தி வீட்டுக்காரங்க எப்படின்னு தெரியல, அதனாலதான் இவ்வளவு சொல்லி அனுப்புறேன். பார்த்து பக்குவமா சொல்லிட்டு வரணும் கண்ணா, சரியா?
அம்மா கௌரியத்த மாதிரி தான் அவங்களும் கண்டிப்பா அவங்களும் கோச்சிக்க மாட்டாங்க. கொடுங்கம்மா, நான் பார்த்து பக்கமா சொல்லிட்டு வரேன். அம்மா கேட்டீங்களா? வருங்கால மாமியாரை பத்தி எவ்வளவு நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு பாத்தீங்களா அண்ணன்? டாய் வர வர எனக்கு கோத்து விடுறதுல மும்முரமா இருக்கும். இவனை கூட வச்சுட்டு சுத்துறது எனக்கு கொஞ்சம் டேஞ்சர் தான் போல இருக்கு. அம்மா அவனே கூட தானே வருவேன், அப்ப இருக்கிற உனக்கு.
சரி சரி, போதும் போதும். உங்க விளையாட்டுத்தனத்துல இதுல காட்டக்கூடாது. அம்மா சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்குல்ல? இனியா இந்தப்பா வாங்கிக்க.
என்கிட்ட கொடுங்கம்மா, நான் வச்சுக்கிறேன். ஆமாம்மா, அவன்கிட்ட கொடுங்க, நான் அங்க போய் நான் வாங்கி கொடுத்துக்கிறேம்மா. கொடுங்கம்மா வீட்டுக்கிட்ட.
சரிடா கண்ணா, இந்தா.
மல்லிகை முட்டு மனசு தொட்டு ஏங்குதையா மானே.
வளையனுக்கு வயசு தொட்டு வளையுதடி மின்னே.
அக்கா, எதுக்கா இப்ப என்ன எங்க கூட்டிட்டு வந்த? எதுக்கா? ராத்திரி எல்லாம் புலம்பி தள்ளிட்டு இருந்தியே, அதுக்கு ஒரு முடிவு கட்டதா? அக்கா சும்மா புலம்புறேன்னு சொல்லாதக்கா. நான் எவ்வளவு உள்ள இருந்து சொன்னேன், அதை நீ என்னடா புலம்புறேன்னு சொல்லி அசால்ட்டா சொல்லிட்ட. அக்கா நான் சொன்னேன்ல, கனவுல அவர் சொன்னார்ல, இன்னைக்கு அவர் கண்டிப்பா வருவாருக்கா, நீ வேணா பாத்துட்டே இரு. நான் சொன்ன விஷயம் நடக்குதா இல்லையான்னு பாரு. அபிமா, நீ சொல்றதெல்லாம் கேட்கும் போது நல்லா இருக்கு, ஆனா இதெல்லாம் சினிமால பார்க்க தாண்டி நல்லா இருக்கும், நிஜத்துல இதெல்லாம் நடக்காதுடி.
அக்கா அப்படி சொல்லாதக்கா, கண்டிப்பா நடக்கும்க்கா. அபிமா, என் தங்கச்சி ஆசைப்பட்டது நடக்கணும்னு நானும் நினைக்கிறேன். ஆனா பிராக்டிக்கலா இது இதுதான் நடக்கணும், இது இது நடக்காதுன்னு நமக்கே தெரியும்ல. சரி, உன் மனசை நான் காயப்படுத்த விரும்பல. இப்ப நான் எதுக்கு நீங்க கூட்டிட்டு வந்தேனா, நீ சொன்ன எல்லா விஷயத்தையும் என் ஃப்ரெண்டு வெற்றி இருக்கான்ல, அவன்கிட்ட சொல்லட்டுமா? அவன்கிட்ட சொல்லலாம். இப்ப போன் பண்ணி அவன்கிட்ட சொன்னாதான் அவன் இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவான். அக்கா நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான். நான் சொல்றது யாரா இருந்தாலும் கேட்டு சிரிக்கதான்க்கா செய்வாங்க. அது போல உன் ஃப்ரெண்டு வெற்றி அவரும் கேட்டு சிரிச்சா நான் என்னக்கா பண்றது? சத்யா, உனக்கே தெரியுது நம்ம சொல்ற விஷயத்தை யாராவது கேட்டா கண்டிப்பா சிரிப்பாங்கன்னு. அக்கா சரி சரி, ஆனாலும் என் ஃப்ரெண்டு கிட்ட நான் சொல்ல வேண்டிய விதத்துல எடுத்து சொல்றேன். அவனால கண்டிப்பா ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும். நான் வெற்றி கிட்ட கேக்குறேன், சரியா? கேக்குறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ கேளு. ஆனா உன் ஃப்ரெண்டு கிட்ட முன்னாடியே சொல்லிடணும், இன்னும் சும்மா கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு, சரியா? கிண்டல் பண்ணுவானா? ஆனாலும் நான் சொல்றேன் அவன்கிட்ட, உன்னை எதுவும் கிண்டல் பண்ண வேணாம்னு நான் சொல்றேன், சரியா? அக்கா, ரொம்ப ஓவரா உன் ஃப்ரெண்டுக்கு ஜாக்கிரதை தட்டாது, பாத்துக்க. ஏய் வேணாண்டி, இப்படி எல்லாம் அவனை பத்தி பேசாத. அவன் என் ஃப்ரெண்டு வெற்றி ரொம்ப நல்ல பையன் தெரியுமா? எனக்காக அவன் எல்லாமே செய்வான். அவனை பத்தி எல்லாம் சும்மா எதுவும் சொல்லாத. எனக்கு நீ எப்படியும் அப்படிதான் என் வெற்றியும். அப்பப்பா, பாரு. அச்சோ, உங்க ஃப்ரெண்டு நாங்க ஒண்ணும் எதுவும் சொல்லல, போதுமா?
ஏன்னா வீடு திறந்திருக்குன்னு நம்ம பாட்டுல உள்ள வந்துட்டோம். இப்போ உங்க மாமியார் பார்த்தா என்ன நினைப்பாங்க? டேய் வெற்றி, நீ இருக்க பாரு, இதுக்குதான் அப்பவே வெளியிலேயே காலிங் பெல்ல தட்டலாம்னு சொன்னேன். நீ கேட்டியா? உன் மாமியார் வீடுனா அப்படின்னா இப்படினான்னு என்ன உள்ள தரத்தானே இட்டுன்னு வந்துட்டு இப்போ என் மாமியார் என்ன நினைப்பாங்க நான் கேட்கறோம். டேய், உன்னை கூட வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப டேஞ்சரோன்னு தோணுதுடா. பேசாம ஒண்ணு பண்ணலாம்டா, நீ இப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயிடு. நானே நிச்சய தேதியை சொல்லிட்டேன், நான் வந்துடுறேன், நீ போடா. ஹாய், என்ன கழட்டி விட பாக்குற பத்தியானா? ஹஸ்கு பிஸ்கு எப்படி போவோம் பாத்துக்க. நான் போக மாட்டேன். ஆனா கவலைப்படாதுண்ணா, உன்னை நான் எதுவும் போட்டெல்லாம் கொடுக்க மாட்டேன். என் அண்ணனை நான் டேமேஜ் பண்ணுவேனா? பண்ண மாட்டேன், கவலைப்படாதுண்ணா. டேய், ஆனாலும் உன்னோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. உன் வாழ்த்தனத்தை எதையும் இங்க காட்டி வைக்காத. என் மாமியார் வீட்டுல யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா வேதாமா பத்தி நினைச்சாலும் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. அண்ணா, எனக்கு கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. ஆனா நான் ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்காம விட மாட்டேன்ல. அந்த விஷயத்த நான் இன்னைக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏ அபி, என்ன நினைக்கிறவள நீயா தாண்டி இருக்கணும். ப்ளீஸ் நீயா தான் இருக்கணும். எல்லாமே நீயா தாண்டி இருக்கணும். டேய், என்னடா சொன்ன? ஒன்றும் இல்லைண்ணா, உன்னை சகனா சகனா நினைச்சிட்டு இருப்பான்னு சொன்னேனா. அப்படியே அவன் நினைச்சிட்டு இருந்தா சந்தோஷம்தான். எனக்கும் அவன் நினைப்பாதான் இருக்கு. அவனை பார்த்தா மட்டும் போதும்டா. அதுக்காக தான் எது எதோ சாக்கு சொல்லி இங்க வரணும்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு அவளை பார்க்க முடியுமா? அண்ணா, என்ன இப்படி கேட்டுட்டீங்க? உங்களுக்கு என்ன சகனாவை பார்க்கணும் அவ்வளவுதானே? வாங்கண்ணா, நம்ம இங்க வந்ததே அதுக்கு தானே. கண்டிப்பா பாக்குறோம்ண்ணா, பார்த்துட்டு தான் போவோம். பார்த்துட்டு மட்டும் இல்ல, நான் இன்னைக்கு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும்னு இருக்கேன். சரிடா, நம்ம உள்ள வந்து நின்று பேசிட்டு இருக்கோம். யாராவது வந்தா தப்பா நினைப்பாங்க. நீ கூப்பிட. ஏன்னா உங்க மாமியாரை நீ கூப்பிடுறதுக்கு வெக்கப்படுறியா என்ன? டேய், எனக்கு ஒரு மாதிரி இருக்கிறோம், நீயே கூப்பிட. ஓ, மாப்பிள்ளை வெக்கப்படுறீங்க. சரி சரி, மாப்பிள்ளை தொல்லைன்னா நானே கூப்பிடுறேன், கவலைப்படாதேனா. டேய், என்னை வச்சு ரொம்ப செய்யறடா நீனு. இதான் ஆரம்பம், இனிமே நிறைய இருக்கு, கவலைப்படாதீங்க. அத்தை, அத்தை, சின்னத்த, பெரியத்த.
யாரு? அடடே, மாப்பிள்ளைங்களா? வாங்க வாங்க மாப்பிள்ளை.
சின்னத்த, சின்னத்த, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன?
நண்டுல இருந்து சிந்துல இருந்து எல்லாம் என்ன கலாய்க்குது. ஐயோ சின்னத்த, நான் என் ஃப்ரெண்டெல்லாம் பார்க்க வரல, எங்க சின்னத்தையே தான் பார்க்க.
என்னையா?
அட ஆமா சின்னத்த, நீங்க அத்தை மாதிரியா இருக்கீங்க, பொண்ணுக்கு அக்கா மாதிரி இருக்கீங்க. புரியல? எங்க சகானாக்கு அக்கா மாதிரி இருக்கீங்க. என்ன சும்மாலாம் சொல்ல, நிஜமா தான் சொல்றேனே, நீங்க உண்மையாவே சகானாக்கு அக்கா மாதிரி தான் இருக்கீங்களே.
சாச்சா?
ம், ஆமா சார், அதான் அம்மா சொல்லிட்டு வர சொல்லியிருந்தாங்க உங்ககிட்டயும் கௌரி.
எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? ஆமா, கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்க போற சில சமாசாரம் எல்லாம் உனக்கு தெரியுமா? அக்கா கேக்குறல, பதில் சொல்லுக்கா. இப்படி பயந்துட்டே இருந்தா மத்த சமாசாரம் எப்படி? அதெல்லாம் உனக்கு தெரியுமா? இல்ல நான் வேணா சொல்லி தரவா?